போடுற இந்த திமுக அரசுக்கு மூடு விழா நடத்தலாம், நடத்தக்கூடாது? நடத்தலாம், நடத்தக்கூடாதா? இங்க ஜோதிமணி ஜோதிமணின்னு ஒரு வேட்பாளரை மறுபடியும் நிக்க வச்சு உங்களை பலிகடாக்க போறாங்க. இந்த தொகுதியே பலிகடாக்க போறாங்க. ஐயப்ப கோயில்ல மகர ஜோதி பாத்தீங்களா? இங்க உள்ள பல பேர் ஐயப்ப கோயிலுக்கு மாலை போட்டு போயிருக்கீங்க, போயிருக்கீங்களா? யாராவது போனவங்க கை தூக்குங்க. ஐயப்பன் கோயில அந்த மகர ஜோதி கூட ஈஸியா பாத்துடலாம். ஆனால் எம்பின்னு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு ஜெயிச்சுங்க பாத்தீங்களா, அந்த ஜோதிமணி நீங்க பார்க்கவே முடியாது. அவங்கள பார்க்கவே முடியாது. யாராவது பாத்துருக்கீங்களா? பாத்துருக்கீங்களா? அப்படி பார்க்காதவங்களை இப்ப பாத்துருப்பீங்களா? ஓட்டு கேட்டு வந்திருப்பாங்களே, ஓட்டு கேட்டு வந்தாங்களா? கேக்குதுண்ணே, இந்த வருவாரு இன்னைக்கு மனப்பா. ஓ, உங்க வேட்பாளர் ஜோதிமணி காணோம் காணோம் காணவில்லைன்னு விளம்பரம் கொடுங்க பேப்பர்ல, போலீஸ் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. ரைட்டா? வர மாட்டாங்க. சில பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வரும். பல பெண்களுக்கு 1000 ரூபாய் 1000 உரிமை தொகை வராது. இங்க பாருங்க, 1000 ரூபாய் அக்காட்ட கொடுத்துட்டு 1500 ரூபாய் மச்சாட்ட பிடிக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? எப்படி? வயசு கரெக்டா? வயசு கரெக்டா? பாருங்க, பெண்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நீங்க போய் ஆண்கள்லாம் புலம்புறீங்க போட்டுங்க. ஒரு குவார்ட்டருக்கு 40 ரூபாய் விலை ஏறி போச்சு. அப்ப ஒரு குவார்ட்டருக்கு 40 ரூபான்னா 30 நாளைக்கு முன்னாங்க 12 1200 ரூபாச்சா? அப்ப 1000 ரூபாய் அக்காட்ட கொடுத்து 1200 ரூபாய் மச்சாண்ட பிடிக்கிறாங்க. அப்ப கொடுத்த 1000 ரூபாய்க்கு 200 ரூபாய் வட்டியா? கடைசி ஆட்சி புரிந்த முதல் நாள் வரைக்கும் செஞ்சாரு. உண்டா இல்லையா? இன்னைக்கு தாலிக்கு தங்கத்தை கட் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சா? லேப்டாப்பை கட் பண்ணியாச்சு, அம்மா உணவகத்தை மூடியாச்சு, ஸ்கூட்டிய கொடுக்கறது கட்டு. ஓகேவா? இது எதுவுமே இல்லாம வெறும் 1000 ரூபாய், வெறும் 1000 ரூபாய சில பெண்களுக்கு கொடுத்துட்டு, வெறும் 1000 ரூபாய் சில பெண்களுக்கு கொடுத்துட்டு, நாங்க 1 கோடிக்கு மேல பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவி கொடுத்துட்டோன்னு போய் சொல்றீங்களே. இங்க கிட்டத்தட்ட ஒரு 500 பெண்கள் இருப்பாங்க நினைக்கிறேன். எத்தனை பெண்கள் 1000 ரூபாய் மாசம் வாங்கிட்டு உரிமை தொகை? என்ன பெண்கள் கேட்டு இருக்கேன், கை தூக்க 1000 வைக்கிறேன்னா அது எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம் நான் பண்ணிருக்கேன். ஒருத்தர் சிரிக்க வைக்கிறது எவ்வளவு சந்தோஷமான, எவ்வளவு புண்ணிய காரியம். அப்ப இவ்வளவு பேரை சந்தோஷப்படுத்திருக்கேன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்பேன், என்ன சந்தோஷப்படுத்திருக்கீங்களா? என்ன சந்தோஷம்? வர ஏப்ரல் 19ஆம் தேதி காவல்துறை அதிகாரிகளை முன்னாடி வச்சு கவுண்ட் பண்ணிட்டு தான் போறாங்க. மக்கள் வண்டியில ஏறி போறாங்க, அடிச்சிட போறாங்க, ஏன்னா எதிர்த்து போய் போக போன்னு சொல்லிட போறாங்க பயந்துட்டு காவல்துறையை இந்த துணைக்கு வச்சுக்கிட்டா ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் வண்டி ஓட்டி இறங்காம ஓட்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்டி இறங்கி உங்க மக்கள்கிட்ட மக்கள் வர முடியுமா? வர என்ன கேப்பீங்க? எங்கம்மா போன 5 வருஷம்? ஏமா எங்கள்கிட்ட ஓட்டு வாங்கி டெல்லியிலே இருக்கியம்மா, மறுபடியும் ஓட்டு வாங்கி டெல்லிக்கு போக வருதா? செல்ல நியூஸ் வருதா? செல்ல செய்தி வருதா? குறுஞ்செய்தி வருதா? வருதா?
என்னங்க இது? திமுக காரங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம், 1000 ரூபாய். ஒரு மினிஸ்டர் கேட்கிறாரு, எல்லாரும் அப்படியே அழகா இருக்கீங்க.